அனைவருக்கும் வணக்கம். நம்ம ODRAIKKURAL சேனலில் நிறைய விஷயங்களை போட்டுட்ருக்கோம். அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு நன்றி. இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சொந்த வீடு இல்லைன்னா வந்து சொந்த நிலத்துக்குள்ள EB போல் ஊண்டி அதில் ஒயர் போயிட்டு இருக்கு, அதே மாதிரி ஹெச்டி லைனும் போகுது, எங்களுக்கு வந்து மிகவும் ஆபத்தாக இருக்குது, எங்களுக்கு ஒரு சில அந்த இடத்துல வீடு கட்டலாம்னு இருந்தோம், அந்த இடத்துல ஒரு EB போல போட்டிருக்காங்க, அதை நம்ம எப்படி மாற்றுறது, கவர்மெண்ட் EB போல நம்ம மாற்ற முடியுமா அப்படி சொல்லி கேட்டிருந்தாங்க. அதே போல் இன்னொருத்தர் கேட்டிருந்தாங்க அப்படின்னா வந்து என்னோட வீடு வந்து ஃப்ளாட்டு போட்டு நான் வாங்கினோம், அந்த வீட்டுக்கு மேலே வந்து மின்கம்பம் போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி மின்கம்பம் இருந்தால் அதை நம்ம வந்து மாற்ற முடியுமா, இல்லை வந்து வேற வழி இல்லையா, ஏன்னா வந்து குழந்தைங்கள்லாம் விளையாடும் போது டச் பண்ணுற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அதுக்கு அப்படி வழிமுறைகள் இருந்தா அப்படின்னா அதை எப்படி யாரை போய் பார்க்கணும் அப்படின்றதையும் சொல்லுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கான வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. இதை நீங்கள் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வழக்கம் போல தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். பிடிக்கல உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது, நான் சொல்லக்கூடிய தவறுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நான் அதை ஏற்றுக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது ஒருத்தர் வந்து சொந்த நிலம் இருக்குது, அதை வந்து ரொம்ப காலமாக வச்சிட்டு இருக்காரு. ஆனால் வந்து அந்த இடத்துல EB போல் ஊண்டி கிராசிங் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து அவர் அந்த இடத்துல வீடையோ இல்லை வந்து வேற ஏதோ பண்ணும்போது அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, அப்போ அதை வந்து அகற்றலாமா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறாரு. அதே போல் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒரு ஃப்ளாட்டு போட்டிருக்காங்களோ இல்லை வீடு இருக்கோ, ஏன்னா வந்து அந்த வீட்டுக்கு மேலே வந்து EB line cross ஆகுது, அது வந்து என்னைக்கா இருந்தாலும் ஆபத்து தான், அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி கிராஸ் ஆகும்போது அதை எப்படி நம்ம வந்து சரி செய்யறது, அதை எப்படி மாற்றுப்பாதை கொண்டு போகிறது அப்படின்றதான் விஷயம். ஒருவருடைய நிலத்துல உள்ள EB போலா இருந்தாலும் சரி, அந்த வீட்டுக்கு மேலே போகிறதா இருந்தாலும் சரி, நம்ம எப்பவுமே முன்கூட்டியே பண்ணிட்டோம் அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா அந்த EB போல ஊண்டு வரும்போதே அதை வந்து அவங்கள்ட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக மாற்றுப்பாதைக்கான எஸ்டிமேட் போட்டு மாற்றுப்பாதைக்கு கொண்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை ஊண்டிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் வந்து ஈஸியான வழிமுறை தான், ஆனால் கொஞ்சம் பணம் செலவாகும். அதே போல் வீடு கட்ட முன்னாடியே வந்து உங்களுக்கு வந்து EB line போயிட்டு இருக்கும் கண்டிப்பாக. அப்படி போயிட்டு இருக்கும்போது நீங்கள் தெரிந்தே வந்து நீங்கள் அதில் வீடு கட்டிட்டு லாஸ்ட்டில் எங்களை வீட்டுக்கு மேலே இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதை வந்து ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. முன்கூட்டியே நம்ம வந்து அதை வீடு கட்டும் போதே நம்ம மனு கொடுக்கணும். இந்த மாதிரி நான் வீடு கட்ட போகிறேன், எங்களுக்கு மேலே இந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி மனு கொடுக்கணும். அதுக்கு வந்து யாரை போய் பார்க்கணும், இல்லை வந்து வீடு கட்டி முடிஞ்சாச்சு மின்கம்பம் இருக்குது, இல்லை நிலத்துல மின்கம்பம் இருக்குது, அதை தூக்குறதுக்கு யாரை பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய அந்த EB EB bill கட்டுவீங்க பார்த்தீங்களா, அந்த அந்த ஸ்டேஷனில் அங்கே உதவி செயற்பொறியாளர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து நம்ம ஏஇன்னு சொல்லுவோம், அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நபருக்கு தான் வந்து நீங்கள் மனு கொடுக்கணும். அதுக்கான மனு வந்து நான் எப்படி எழுதணுங்கிறத சொல்கிறேன் பாருங்க. அனுப்புனர்னு போட்டுக்குங்க, உங்களுடைய பெயர் மற்றும் முகவரி, அப்புறம் உங்களுடைய கான்டாக்ட் பண்ணுற நம்பர் எழுதிக்கங்க. பெறுநர்னு போட்டு உதவி செயற்பொறியாளர் அவர்கள் AEE, அந்த எந்த இடத்துல இருக்கோ அதுக்கான அந்த அட்ரஸ் எழுதுங்க. பொருள்னு போட்டு மின்கம்பம் மாற்றி மற்றும் LTHD ஒயரை மாற்றி தருமாறு கோரிக்கை சம்பந்தமாக அப்படின்னு போட்டுக்குங்க. ஐயா வணக்கம், எனது வீட்டின் மேற்புறம் அல்லது நிலத்தின் நடுவே மின்கம்பம் மற்றும் LTHD wire crossing இருப்பதால் அதனை மாற்றி வேறு மாற்றுப்பாதையில் அமைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வளோதான், சிம்பிளாக போட்டுருங்க. இப்படின்னு போட்டு உங்கள் பேரை போட்டு நாள் போட்டு அவருக்கு நீங்கள் வந்து நேரடியாகவே போய் கொடுக்கலாம். ரிஜிஸ்டர் மூலமாகவும் பண்ணலாம். ரிஜிஸ்டர் பண்ணுறத காட்டிலும் நேரடியாக போகிறது தான் வந்து நல்ல வழி. அப்போ தான் வந்து வழி கிடைக்கும். அப்படி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஃபீல்டில் வந்து ஃபீல்டு ஆஃபீஸர் ஒருத்தர் இருப்பார். ஃபீல்டு ஆஃபீஸர் வந்து பார்த்து அதை அப்படி மாற்ற முடியும் அப்படின்னா அதுக்கான செலவு தொகையை வந்து கவர்மெண்ட் ஏற்றுக்கிறாது, அதுக்கான செலவு தொகையை முழுமையாக நம்மளே ஏற்றுக்கிறோம் அப்படி சொல்லி ஒரு பத்திரத்தில் 80 ரூபா பத்திரத்தில் போடணும். டிசிடபிள்யூன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்கன்னாவே பத்திர ஆஃபீஸில் கேட்டீங்கன்னாவே போடுவாங்க. அது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, என்னுடைய இடத்துல போயிட்டு இருக்கிறத வந்து இன்னொரு மாற்றுப்பாதையாக மாற்றிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காகவும், அந்த மாற்றுப்பாதையை மாற்றும் போது அந்த நிலத்துக்குரிய ஆள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவித்தா எனக்கு நானே பொறுப்பு, நான் வந்து அதுக்கான ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அது இருக்கும். அதை வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும், கம்ப்யூட்டர் சென்டர்லையும் கிடைக்கும், அதே மாதிரி பத்திர ஆஃபீஸில் மேக்ஸிமம் கிடைக்கும். 80 ரூபா பத்திரம்னு சொல்லுவாங்க, டிசிடபிள்யூன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான வேலைகள் நடக்கும். அந்த ஃபீல்டு ஆஃபீஸர் வந்து வந்துட்டு பார்த்துட்டு அந்த மாற்றுப்பாதையை கொண்டு போகிற மாதிரி இருந்தால் ஒரு டிராயிங் மாதிரி போட்டு அதுக்கான எஸ்டிமேட்டை போடுவார். கிட்டத்தட்ட ஒரு போலுக்கே பார்த்தீங்க அப்படின்னா 15,000 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. விலை கம்மி இருந்தாலும் வந்து அந்த லஞ்சம் இதெல்லாம் வந்து லஞ்சம் இல்லாமல் இந்தியா இருக்காது. அப்படி இருக்க பட்சத்தில் லஞ்சம் கொடுக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு போலுக்கே கிட்டத்தட்ட 20 ரூபா 20,000 ரூபா கிட்ட செலவாகும். அதுக்கப்புறம் அந்த ஒயருடைய காசுலாம் இருக்குது. ஆல்ரெடி இருக்கிறத அதை வந்து மாற்றி போடுற மாதிரி இருந்தால் ஒன்றும் பெருசாக செலவு வந்துடாது. அந்த ஈபி போல் பிடுங்கி மாற்றுறதுக்கான செலவு மற்றும் லஞ்ச காசு மட்டும் தான் வரும். புதுசாகவே நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போட்டு கொண்டு போகணும் அப்படின்னா ஒரு போலுக்கு வந்து 15,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபா கூட சார்ஜ் பண்ணுவாங்க. அதை நீங்கள் கட்டினா மட்டும்தான் இதை வந்து மாற்ற முடியும். மற்றபடி நீங்கள் வந்து மனு கொடுத்துட்டா மட்டும் உடனே மாற்றிட மாட்டாங்க. ஆனால் அந்த வீடை ஒட்டி அபாயகரமாக ரொம்ப கை டச் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் மனு எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து விரைந்து கொஞ்சம் சீக்கிரம் முடிப்பாங்க. அதுக்கும் கொஞ்சம் காசு செலவாகும். அதை நீங்கள் எப்படியா இருந்தாலும் பணம் கொஞ்சம் கட்டினா மட்டும்தான் அதை மாற்றி கொடுப்பாங்க. மற்றபடி தானாக அது மாறவே மாறாது. அதுக்கான விளக்கம் தான் முழுமையாக சொல்லியிருக்கேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, மனு எழுதி கொடுத்தா மாறிடுமா, இல்லை கலெக்டர்கிட்ட மனு எழுதி கொடுத்தா மாறுமா? எங்கே கொடுத்தாலும் மாறும். ஆனால் வந்து அந்த பணங்கிறத கொடுத்தா மட்டும்தான் மாறும். அதே போல் இதே மாதிரி நிறைய வீடியோக்கள், நிறைய சந்தேகங்கள் சப்ஸ்கிரைபருக்கு வருது. அந்த சந்தேகங்கள்லாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோடைய கோர்வையாக ஒரு வீடியோ எடுத்து நான் கண்டிப்பாக போடுறேன். இதை நீங்கள் பொறுமையாக இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்ததுக்கு நன்றி. இதே போல் இன்னொரு வீடியோ வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.